எல்லாருக்கும் குட் ஈவினிங் செல்லக்குட்டிகளே. சுத்தத்தை பற்றி இவர் பேச வந்தார் நம்ம புரோக்கர் மாமா. இல்லை புரோக்கர் மாமா, சுத்தத்தை பற்றி நீ பேச வந்துட்டியா? ஆனால் ஒன்றுங்க, கரெக்டாக சொல்கிறாரு பாருங்க. சின்ன வீடு பெரிய வீடுன்னு கரெக்டாக சொல்கிறாரு பாருங்க. என்னதான் இருந்தாலும் சூர்யா சின்ன வீடு தானே. உன்னை பொண்டாட்டின்னு என்னைக்காரு ஒரு நாள் சொல்லியிருக்காரு ஏமா சூர்யா? இல்லை சூர்யா, அடுத்த குடும்பத்தை கெடுத்தவளே சூர்யா, உன்னை சிக்கந்தரு உன் கள்ள புருஷன் எத்தனாவது புருஷன்னு தெரியல, அது ஒரு கொஸ்டின் மார்க்காக வச்சுப்போம். உன்னை என்னைக்காவது பொண்டாட்டின்னு சொல்லியிருக்காரா? அவர் வாயாலே நீ அங்கே போனவ இங்கே போன இவ்வளோ ரூபாய்க்கு நீ பேசினவன்னு சொல்லியிருக்காரு. உன்னை பக்கத்தில் வச்சுட்டே உன்னை சின்ன வீடுங்கிறார். சரி அதை விடு. ஏப்பா சிக்கந்தரு, சுத்தத்தை பற்றி நீ பேசுறியப்பா? சுத்தத்தை பற்றி நீ பேசுறியடி தங்கம்? ஆ தூ கேடு கட்டவனே, சுத்தத்தை பற்றிலாம் நீ பேசாதப்பா. வீடு சுத்தமாக இருக்குது, நாடு சுத்தமாக இருக்குது, காடு சுத்தமாக இருக்குது, உன் இது சுத்தமாக இருக்குன்னு நீ சொல்லாத. மனசு சுத்தமாக இருக்கணும்ப்பா. ஃபஸ்ட்டு உன் மனசு சுத்தமாக இருக்கா? சுமி வந்து வீட்டை சுத்தமாக வச்சுக்கலங்கிறியே, உன் மனசு சுத்தமாக இருக்கா? உன் எண்ணங்கள் சுத்தமாக இருக்கா? பேசுகிற சுத்தத்தை பற்றி பேசணும்னு நிறைய பேசலாம், ஆனால் மக்களுக்கு போர் அடிச்சிடும், புரியுதா? உன் மனசு சுத்தமாக இருந்தால் நீ எப்போ வப்பாட்டி தேடிட்டு போகிற? அவள்கிட்ட இருக்கும்போது ஒரு பேச்சும் இவள்கிட்ட இருக்கும்போது ஒரு பேச்சுங்கிற, இவள்கிட்ட இருக்கும்போது சூர்யா கட்டி விட்றேன் அப்படின்ட்டு இவ்வளோ உட்காந்துட்டு பேசுகிற, இது பேடு எங்கேயோ வேடிக்கை பார்க்குது சுமி. சூர்யாட்ட உட்காந்து சுமியை கட்டி விட போகிறேன், நீ சரியில்லைன்ட்டு வீடியோ போட்டு பேசுகிற, சூர்யா வேடு எங்கேயோ பார்க்குற. அடுத்தவன் எவனாவது கிடைப்பானான்னு அடுத்தவனுக்கு எவனாவது ஏதாவது தொங்குதான்னு சூர்யா பார்க்குது. நீ சுத்தத்தை பற்றி பேசுகிற, உன் வார்த்தையிலே சுத்தம் இல்லை, தெளிவு இல்லை. நீ சுத்தத்தை பற்றி பேசுறிய, உன் மனசு சுத்தமாக இருக்கா? உன் எண்ணங்கள் சுத்தமாக இருக்கா? ஃபஸ்ட்டு அதை நீ சுத்தமாக வச்சுக்கப்பா. அதுக்கப்புறம் வீடு சுத்தமாக இருக்கா, நானும் சுத்தமாக இருக்கா, காடு சுத்தமாக இருக்கான்னு பேசலாம். உனக்கு மனசு சரியில்லையா? அச்சோ, இப்படிதான் ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிற, நான் ரொம்ப மனசு சரியில்லாமல் இருக்கேன், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, என்னை ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாக்குறாங்க ஒரு சில பேருங்கிற. ஏன் நீ சாவமாக இருக்க? தூக்கு மாட்டிக்கலாமே. நீ ஏன் இந்த வாழ்க்கை வாழ்கிற நான் கேட்குறேன். உனக்கே கஷ்டமாக இருக்குது, வாழ முடியல, சுத்தமாக இல்லை, வீடு வாசல் சுத்தமாக இல்லை, அவள் சுத்தமாக இல்லை, இவ சுத்தமாக இல்லைங்கிற. ரெண்டு பேருமே சரி, அவள்கிட்ட போனால் இவளை பற்றி குறை சொல்கிறதும், இவள்கிட்ட போனால் அவளை பற்றி குறை சொல்கிறதுங்கிற. நீ எதுக்குப்பா இருக்க? நீ பேசாமல் செத்துடல. ஏன் புரோக்கர் மாமா சாவமாக இருக்க? செத்துட்டா சும்மி கூட அழுவாங்க, ஏதோ நடிக்கிறாங்களோ வடிக்கிறாங்களோ கடிக்கிறாங்களோ அழுவாங்க. ஆனால் இன்னொரு கல்யாணம் பண்ண மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் சூர்யா கொஞ்ச நாள் அழுவா, நீடி கட்டி அடிப்பா, அடுத்த புருஷனுக்கு ரொட்டேட் போட்டு போவா சூர்யா. நான் போய் சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேங்கிறாங்க. எல்லாருக்கும் காதில் உழுவுதா என்னன்னு தெரியல. ஏப்பா நல்லா பார்க்குறீங்களா என் வீடியோவை? நான் போய் சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேனா? அவன் நல்லவளாக இருந்தால் யோக்கியமாக இருந்தால் அவளுக்கு சப்போர்ட் பண்ணலாம், அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறாங்கிறீங்களே. சரி மாமா, சுத்தத்தை பற்றிலாம் நீ பேசாத சிக்கந்தர் மாமா, நீ பேசவே கூடாது. ஓகே?